Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சன்ஷேடோட இம்பார்ட்டன்ஸு, என்னென்ன டைப் ஆஃப் சன்ஷேட்ஸ் இருக்குது, ஸோ எது வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து sun shade அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது விண்டோவை வந்து வெயிலேருந்தும் மழையிலேருந்தும் பாதுகாக்கக்கூடிய ஒரே ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா அது சன்ஷேடுன்னு தான் சொல்கிறோம். அது பேர்லேயே வந்து அதுக்கு பேர் தான் சன்ஷேடுன்னு இருக்குது. ஸோ சன்லேருந்து வர்ற லைட்ஸை வந்து அந்த ஷேடு வந்து நமக்கு அந்த என்ன ஆகணும், அந்த விண்டோவில் அடிக்கணும் அப்படிங்கிறக்காக, விண்டோவில் வந்து சன்லைட் டேரெக்டாக படக்கூடாதுங்கிறக்காக நம்ம போகிறதா வந்து sun shade. அதே மாதிரி மழை வர்றப்போ வந்து அந்த டைரெக்டாக மழை தண்ணி வந்து அதில் வராமல் இருக்கிறக்காக நம்ம வந்து செவுத்துலேருந்து வழிஞ்ச வர தண்ணி அப்படியே வந்து என்ன ஆகும், அப்படியே வந்து சன்ஷேடில் பட்டு வெளியில் விழுந்துடும். ஸோ என்ன ஆகாது, இந்த விண்டோவுக்கு வந்து வராது. நம்ம மேக்ஸிமம் வந்து விண்டோ எல்லாமே வந்து மரத்தில் தான் வந்து போட்டிருந்தோம். ஸோ மரத்தில் வந்து நம்ம தண்ணியும் பட்டுக்கிட்டே இருந்ததுனாவோ இல்லை வந்து வெயில் பட்டுக்கிட்டே இருந்ததுனாவோ மரம் சீக்கிரம் வந்து போயிடும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம பெயிண்டே அடிக்கிறோம். ஏன்னா வந்து மரத்தில் வந்து தண்ணி வந்து என்ன கூடாது, ஊடுருவக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் பெயிண்ட் அடிக்கிறோம். ஸோ அதே மாதிரி சன்லைட்லேருந்து தப்பு காப்பாற்றுறதுக்காக தான் வந்து என்ன பண்ணுறோம், அந்த பெயிண்ட் அடிக்கிறோம். ஸோ இப்போது அந்த வேலையை செய்யாதான் வந்து sun shade. இப்போ மேக்ஸிமம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு டைப் ஆஃப் sunshade யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து cantilever side. So cantilever sunshade அதாவது மேலே மட்டும் அந்த டாப்பில் லிண்டல் லெவலில் மட்டும் நீட்டி விடுறது, அது வந்து கேன்டிலிவர் சன்ஷேடுன்னு சொல்கிறோம். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா பாக்ஸ் டைப். இப்போ நிறைய ஏஸ்தட்டிக் purpose, அதாவது பார்க்குறக்கு அழகாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த பாக்ஸ் டைப், அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒரு பாக்ஸ் டைப்பான ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து நம்ம கொண்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணுறதுல எது வந்து சிறந்தது அப்படிங்கிறத வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதாவது பார்க்குறக்கு அழகாக மட்டும் இருக்கணும் அப்படிங்கிறக்காக மட்டுமே வந்து அந்த sun shade நம்ம ப்ரொவைட் பண்ண முடியாது. ஸோ மெயினாக வந்து நமக்கு வந்து அந்த பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த சன்ஷேடை வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இப்போது இதில் வந்து இந்த பாக்ஸ் டைப் போகிறதுனால நமக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னா காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகுது. ரெண்டாவது வந்து அது ஸ்லாபில் மட்டுமே போடுறோமா இல்லை வந்து பிரிக் ஒர்க்கில் பண்ணுறோமா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வெறும் ஸ்லாப்லேயே வந்து போட்டுறாங்க. அது வந்து நம்ம எவ்வளோ தூரம் வேணாலும் ஒரு 9 இன்ச்சுக்கு நீட்டி விட்றாங்க. ஸோ அந்த மாதிரி நீட்டி விட்டுக்கலாம், கொஞ்சம் பிரச்சனை இல்லை. ஆனால் இதே வந்து செங்கல் கட்டடத்தில் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வந்து வெறும் 6 இன்ச்சு தான் வந்து நம்ம வெளியே நீட்டி விட முடியும். அப்போ 6 இன்ச்சில் வந்து வெளியே நீட்டி விட்ருக்க அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த சன்லைட்லாம் வந்து அதிகமாக அது மேலே படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, மழை தண்ணி அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதை ப்ராப்பராக கட்டலை அப்படின்னா அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா நாளடைவில் பிரேக் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீழே விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால பாக்ஸ் டைப் ஸ்ட்ரக்சர் கட்டுறப்போ கண்டிப்பாக வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். அதே மாதிரி வேலை தெரிஞ்சவங்க வந்து அந்த பாக்ஸ் டைப்பை வந்து பண்ணணும். ஸோ அது இல்லாமல் நார்மலாக பண்ணிட்டாங்க அப்படின்னா அதில் வெடிப்புகள் நிறையா வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாட்டை கரெக்டாக கொடுக்கல அப்படின்னா தண்ணி வந்து அந்த திட்டில் தேங்கி நிற்கும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதே அந்த மேலே வந்து sun shade வந்து கேன்டிலிவர் sun shade கொடுக்குறோம் அப்படின்னா அதில் வந்து இந்த பிரச்சனைகள் வராது. அதுவுமே பார்த்திங்கன்னா மேலே தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி வாட்டை கொடுத்து கரெக்டாக பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ பொதுவாக வந்து நம்ம அழகுக்காக பண்ணுறது வந்து sun shade கிடையாது. நம்ம மெயினாக வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த வெயிலையும் மழையிலையும் பாதுகாக்கிறதுக்காக தான் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து நம்ம பாக்ஸ் டைப் வந்து வெறும் அழகுக்காக கொடுக்காம நம்ம வந்து என்ன பண்ணணும், ஸ்லாப் போட்டு ஒரு 9 இன்ச்சாவது, அதாவது 3/4 அடியாவது வெளியில் நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி வந்து நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? இதே வந்து நம்ம நார்மலாக மேலே போகிறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 அடி நீட்டி விடுவோம்.
ஸோ அது வந்து பிரச்சனை இல்லை. அது வந்து கேன்டிலிவர் டைப் வந்து 2 அடி நீட்டிடுவோம். இதுக்கு வந்து நம்ம ஒரு அடியாவது நீட்டியோடக்கு ட்ரை பண்ணணும், இல்லை 9 இன்ச்சாவது வந்து நீட்டியோடக்கு பார்க்கணும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இன்னும் சில பேர் வந்து இந்த சன்சைடே இல்லாமல் கட்டுறாங்க. ஏன் அப்படின்னா பக்கத்து இடத்துக்கு பக்கத்து அந்த அத்துலேயே கட்டியிருப்பாங்க, அதனால வந்து பக்கத்து இடத்துல நீட்டு விட முடியாது அப்படிங்கிறக்காக வெறும் தண்ணி பாடுற மாதிரி ஒன்று கட்டி விட்ருவாங்க. ஸோ அது மட்டும் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து பண்ணக்கூடாது. கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா நம்ம விண்டோவில் வந்து சீக்கிரம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த விண்டோவில் வந்து நமக்கு இப்போ வந்து நிறைய யூபிவிசி போட்டேன் அதனால் ஒன்றும் ஆகாதுன்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக கிடையாது. யூபிவிசியோட லைஃப் டைமும் வந்து கண்டிப்பாக வெயில்லையும் மழையிலையும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து குறையும். மழை இருக்கிறத விட வெயில் இருந்தது அப்படின்னா யூபிவிசியோட லைஃப் டைமும் வந்து குறையும். ஸோ அதனால் வந்து அந்த பார்டரே இல்லாமல் நம்ம வந்து ஒரு விண்டோ வச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து அந்த விண்டோவுக்கு பாதுகாப்பு இருக்காது. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணிங்கனாலும் சரி, அதாவது பாக்ஸ் டைப் போனாலும் சரி, இல்லை கேன்டிலிவர் போனாலும் சரி, நம்ம கண்டிப்பாக சன்சைடை வந்து கொடுத்தாகணும். இந்த சன்சைடில் எது பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கேன்டிலிவர் சன்சைடு தான் வந்து பெஸ்ட்டு. இந்த பாக்ஸ் டைப்பும் வந்து பண்ணலாம். பட் இருக்க ரெண்டில் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுதான். சன்சைடில் டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெறும் வந்து அந்த ஃப்ரேம் மட்டும் அடித்து அதுக்கப்புறம் வந்து ஹைசெம் போர்ட்ஸு இது எல்லாத்தையும் வந்து போடுறாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அது வந்து விலை கம்மியாக தான் வரும். ஏன்னா வந்து வெறும் அந்த ஃப்ரேமுக்கு மட்டும்தான், ஸ்டீல் ஃப்ரேமுக்கு மட்டும்தான் காசு. அதுக்கு மேலே வந்து ஹைசெம் சீட்ஸ் இருக்குது. அந்த சீட்ஸையெல்லாம் வந்து அந்த போர்ட்ஸ் இருக்குது, அந்த போர்டையெல்லாம் வந்து மேலே வந்து போட்டுக்கலாம். ஸோ அதுவும் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து சன்சைடை வந்து பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.